வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை வராமணமும் தருகனைபுலன்களுக்கு கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனாப் பேதைய தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேக்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல்லுபதேச மெய்யுறுதியும் அன்ப தீது செய்யினும் சிவசெயல் எனக்குளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பவால் உருப்படு செயலும் கனவிலும் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைபுறா வளனும் ஏமொரும் பரதாரம் நச்சிடாத நன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் சிறுக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்புகழ்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாய என்னும் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆதியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம உலக பூமியினால் இந்நாளிலே மனநாள் காணும் கணிப்பொறித்துறை மனோஜ் வணிகவியல் லோகேசனக்கா பிரியா பிஸ்வா ஆகியோரும் மணநாள் காணும் ஓவியா அறிவு நம்பி ஆகியோருடைய மகன் திருஞானமூர்த்தி காமேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கர் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம் பொற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளக்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்